நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
தமிழீழம் வென்றெடுக்கப்பட வேண்டும், தமிழன் கால்வாய் மீட்கப்பட வேண்டும், அகண்ட தமிழகம் அமையப்பெற வேண்டும் என்று கனவு கண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். தமிழீழ விடுதலை போராட்டம் ஆயுதப்பாதையை நோக்கி செல்வதற்கு முன்னாலேயே ஈழத்தமிழர்கள் கடும் அல்லலை கண்டு வேதனைப்பட்டவர். அவர்களுக்கு தனி ஈழம் அமைய வேண்டும் என்கிற கருத்தை அழுத்தமாக பேசியவர். அதேபோல் சேதுக்கால்வாய் திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும், அந்த கால்வாயை தமிழன் கால்வாய் என அழைக்க வேண்டும் என தமிழகத்தில் வேறு யாரும் பேசாத காலத்தில் பேசியவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். தமிழ்நாட்டையும் தமிழ் ஈழத்தையும் இணைத்து ஒரே தேசமாக அகண்ட தமிழகமாக அமைத்திட வேண்டும் என்ற கனவையும் கண்டவர் தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்கள். இப்படி தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக, தமிழ் மண்ணுக்காக சிந்தித்தவர் என்பதனால்தான் இன்றைக்கு அவரை தமிழர் தந்தை என நாம் போற்றுகிறோம். அவருடைய நினைவு நாளில் மது இல்லாத தமிழகம், ஊழல் இல்லாத தமிழகம் அமையப்பெற வேண்டுமென உறுதியேற்போம். எங்கெங்கு காணினும் சக்தியடா என்று பாவேந்தன் பாடியதைப் போல எங்கெங்கு திரும்பினாலும் ஊழல் மயமாக இருக்கிறது. எந்த தெருவுக்கு போனாலும் சாராய கடைகளாக உள்ளது. ஆக இவையெல்லாம் ஒழிக்க பெற்றால் ஒழிய தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் காத்திட இயலாது. எனவே தமிழகத்தை பீடித்துள்ள இந்த தீய சக்திகளிடமிருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்திட தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களின் நினைவு நாளில் விடுதலை சிறுத்தைகள் உறுதியேற்கிறது.
சார், ஓபிஎஸ் பிரதமர் சந்திப்பு, அதன் தொடர்ச்சியா முதல்வர் அஹ், பிரதமர் சந்திப்பு நடக்க இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாடு அரசாங்கம் முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில்தான் சிக்கியிருக்கிறது என்பதை இது உறுதிப்படுத்துகிறது. ஆளும் கட்சியான அதிமுகவை சார்ந்த இரு தரப்பினரும் மாறி மாறி பிரதமரை சந்திப்பது, மத்திய அரசின் தயவை நாடுவது, மத்திய அரசுக்கு அஞ்சி செயல்படுவது என்கிற நிலைமை உருவாகியிருப்பது வேதனைக்குரியது, ஜனநாயகத்திற்கு விரோதமானது. ஆளும் கட்சியான அதிமுகவோடு முரண்பாடுகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு. ஆனாலும் அதிமுகவின் உட்கட்சி பூசலை பயன்படுத்தி கொண்டு மத்திய அரசு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஆட்சி நிர்வாகத்தில் தலையிடுவது அல்லது நேரடியாகவோ மறைமுகமாகவோ அச்சுறுத்தலை செய்வது ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல. இது கண்டனத்திற்குரியது.
சார், நீதிபதி கர்ணன் விவகாரத்துல இப்போ வழக்கறிஞர்கள்லாம் அவருக்கு ஆதரவா ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருக்காங்க. ஏற்கனவே முதல்ல நீங்க குரல் கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த விஷயத்துல இப்ப நடக்கிற விஷயம் எப்படி பாக்குறீங்க?
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் நீதிபதி கர்ணன் அவர்களுக்கு எதிராக விடுத்த அல்லது அளித்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதை திரும்ப பெற வேண்டும். இதில் யார் பாதிக்கப்பட்டாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் கேள்விக்குறியாகும். கர்ணன் அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற நோக்கில் சொல்லவில்லை. கர்ணன் அவர்கள் மீது இந்த ஆறு மாத கால சிறை தண்டனை நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவமதிக்கப்படும் நிலை உருவாகும். ஏனென்றால் அது சட்டத்துக்கு மீறிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது, அரசியலமைப்பு சட்டத்தை மீறிய ஒரு தீர்ப்பாக இருக்கிறது என்பதுதான் சட்ட வல்லுநர்களின் கருத்து. நீதிபதி கர்ணன் நீதிமன்ற அவமதிப்பு குற்றம் செய்திருந்தால் அவரை நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் ஒப்புதலோடு இம்பீச்மெண்ட் என்கிற அடிப்படையிலான விசாரணைக்கு உட்படுத்த வேண்டுமே தவிர சட்டத்திற்கு முரணான வகையில் அவரை தண்டிப்பது முறையானதல்ல. அது அரசியலமைப்பு சட்டத்தை கேள்விக்குள்ளாக்குகிறது.
சார், ஈழத்தமிழர்களுக்கான நினைவேந்தல்ல அடக்குமுறையை கட்டவிழ்த்த காவல்துறையை பற்றியும் தமிழக அரசை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க? ஈழத்தமிழர்களுக்கான நினைவேந்தல்ல அடக்குமுறையை கையாண்ட காவல்துறை மீதும் தமிழக அரசு மீதும் என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு கேக்குறேன்.
இது வழக்கமான நடவடிக்கை தான். தமிழ்நாட்டில் ஈழத்தமிழர்களுக்காக எந்த பிரச்சனை எடுத்தாலும் காவல்துறை அல்லது அரசாங்கம், ஆட்சி நிர்வாகம் ஒருபோதும் சுதந்திரமாக அனுமதித்ததில்லை, சட்டப்பூர்வமாகவும் அனுமதித்ததில்லை. ஒடுக்குமுறை என்பது தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இது வழக்கமான ஒன்றுதான்.